மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திருமிகு கனகராஜ் அவர்கள் நம்மிடையே இணைகிறார். அவரிடம் பேசலாம். திருமிகு கனகராஜ், வணக்கம். ஒரே ஆண்டுல தேர்தலுக்காக ஆயிரத்து தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாயை பாஜக செலவிட்டிருக்கு.
வணக்கம்.
பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தரப்புல இருந்து நூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே செலவு செஞ்சிருக்கிற நிலையில பாஜக பத்து மடங்கு அதிகமா செலவு செஞ்சிருக்கிறாங்க. தேர்தல் பத்திரங்கள் மேல விமர்சனம் இருக்கிற சூழல்ல இந்த தொகை அப்படிங்கிறது எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
இல்ல இல்ல இது அவங்க வெளிப்படையா கணக்குல சொன்ன தொகை. கணக்குல சொல்லப்படாத தொகை இன்னும் இதை போல பல மடங்கு இருக்கும். இந்தியால எல்லா கட்சிகளுடைய தேர்தல் செலவுகளை சேர்த்தால் கூட அல்லது அவங்களுடைய விளம்பரத்தை சேர்த்தா கூட பிஜேபி பக்கத்திலே வராது. பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறது என்று அடிமாட்டு விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல அரசுக்கு வர்ற தொகை போக மீதி தொகைய இன்னொரு பக்கம் வேற வழியில வாங்குறாங்கிறதான் இதை சொல்றது. அவங்க எப்போதுமே தங்களை பெரிய நேர்மையான ஆட்கள் என்று பிஜேபி சொல்லிக் கொள்வது வழக்கம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, இவங்க ஆட்சிக்கு வரும்போது அப்பவே வெளிநாட்டுல இருந்து அரசியல் கட்சிகள் பணம் வாங்கக்கூடாது, நன்கொடை வாங்கக்கூடாது என்கிற சட்டம் இருந்தது. உடனே இவங்க வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து அரசியல் கட்சிகள்லாம் நன்கொடை வாங்கலான்னு வாங்கிக்கிட்டாங்க. எலக்டோரல் பாண்டு வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க. பிஎம் கேர்ல நாங்க வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன்ல கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஜனங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு, தேசத்துக்கு செலவழிக்கிறதுக்கு பதிலா அவங்க நிறைய செலவழிச்சிட்டதாக, மக்களுக்கு நன்மை செஞ்சிட்டதாக அட்வர்டைஸ் பண்றதுக்கு ஏராளமான தொகையை செலவழிக்கிறாங்க. அதுதான் இப்ப நம்ம பாக்குறோம். இந்த பாக்குற தொகை வந்து ரொம்ப ரொம்ப குறைவான தொகை என்பதை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இது கணக்குல வந்தது மட்டும்தான், கணக்குல வராது எக்கச்சக்கமா இருக்கு
வராதது இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
கூடுதலாக.
தேர்தல் பத்திரங்கள் மூலமா மட்டுமே ஐம்பத்து நான்கு சதவீதம் அளவுக்கு பாஜகவுக்கு வருமானம் வந்திருக்கிறதும் தெரிய வந்திருக்கு.
ஆமா.
அப்போ இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல அதாவது ஐம்பத்தி நாலு சதவீதம்ங்கிறது இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல சொல்றீங்க. நீங்க வந்து ஏற்கனவே கடந்த காலத்துல விற்கப்பட்ட எல்லா எலக்டோரல் பாண்டையும் சேர்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல, எண்பது சதவீதத்துக்கு மேல் தான் அவங்க வந்து அவங்களுக்கு தான் போயிருக்கு. அது வந்து ஒரு ட்ரேட் ஆஃப். நீங்க வந்து உனக்கு நான் இவ்வளவு சலுகைகள் தரேன், எனக்கு நீ இவ்வளவு கொடுத்துரு என்பதுல இருக்கிறதுல அபிஷியலான பகுதி மட்டும்தான் இது என்பதை நீங்க நான் சொல்ல விரும்புறேன். அதனாலதான் தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று சொல்ற போது அது இப்போ வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு, அதை அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. எனவே இது வந்து மறைமுகமாக அவங்க எப்போதுமே டிரான்ஸ்பரண்ட்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ் வெளிப்படைத்தன்மையோடு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாறாக வெளிப்படைத்தன்மைக்கு பதிலாக மறைமுகமாக ஏராளமான பணத்தை வாங்குவாங்க. நாங்க வெளிப்படையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய அட்வர்டைஸ் பண்ணுவாங்க.
மறைமுகமாக எல்லாத்தையும் செய்து கொண்டு, ரகசியமாக செய்து கொண்டு, முறைகேடாக செய்து கொண்டு, அதே சமயத்தில் நாங்கள் தாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் என்பதற்காக அதிக செலவு செஞ்சு அவங்களுடைய இமேஜை நிலைநிறுத்துவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கமான பாணியை தவிர இவங்க இதுகாரம் நான் அதைத்தான் சொன்னேன், எதுலையும் வெளிப்படை தன்மை இல்லாதவர்கள் என்று. இந்த ஐம்பத்தி நாலு சதவீதம் என்பது இப்ப அது கூட எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, நீங்க அது இதுவரை அவர்கள் பெற்றதுல ரொம்ப கம்மியான தொகை என்று பார்க்கணும். சில நேரங்கள்ல அது ஒரு எப்போதுமே அந்த ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பண்றாங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால ஒவ்வொரு தடவையும் பெருகிற போது நைன்டி பர்சன்ட் அளவுக்கெல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்க. அதுல ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட், ஒட்டுமொத்த தொகையில் எண்பது சதவீதம் அவங்க வாங்கியிருக்காங்க என்பதை. இப்ப கோர்ட்டுல அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. பட் உச்ச நீதிமன்றம் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கே தவிர அதுல உடனடியா தீர்ப்பு சொல்றதுக்கு முன்வர மாட்டேன்னது அது இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த தொடர்ச்சியாக இது ஒரு ட்ரேட் ஆஃப், நான் உனக்கு இதை தரேன் நீ அதை எனக்கு தா என்கிற முறையில இவங்க வாங்கி செலவழிக்கிறாங்க என்பதை தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமாக சார், பாஜக அளித்த அந்த தேர்தல் கணக்கில் வெளிப்படைத்தன்மை இல்லை, கணக்கில் வராத தொகை இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.